என்ன சொன்னாலும் சரிங்க, திமுகவோட புத்தி இதுதான். தினகரன் பத்திரிகை மதுரையில எரிச்சாங்க இல்லைங்களா, மூணு பேர் செத்தாங்க. குட்கா கொண்டு போய் உள்ள வச்சு இதை பாருங்க உங்க ஆட்சியில எப்படி எல்லாம் விக்குதுன்னாங்க. அதுக்கு கஞ்சாவை போய் எடுத்து வந்து காட்ட முடியும். கஞ்சா கடத்தி வச்சிருந்தாரு. அப்ப கஞ்சா கடத்தி வச்சிருந்தவருக்கு தண்டனை உண்டு, கொண்டாந்து கொடுத்தவங்களுக்கு என்ன தண்டனை? நாங்க வந்தா இந்த சரக்கை ஒழிச்சிருவோம், சாராய ஆலையை மூடிடுவோம், மதுப்பாட்டில வந்து மூடிடுவோம். என்ன கிழிச்சாங்க?
தமிழ்வெளி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மாயவரம் மண்வாசனை அப்துல்லா அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு savukku shankar அவர்களை வந்து கைது செஞ்சிருக்காங்க. திரு seeman வந்து savukku சங்கரையும் கைது செஞ்சது வந்து தவறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் திரு felix ஊடகவியலாளர் அவரையும் கைது பண்ணதை வந்து த தவறு அப்படின்னு சொல்லி அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
அண்ணன் seeman அவர்கள் எப்போதுமே வந்து சில தம்பிமார்களுக்கு ஆறுதலாகவும் அனுசரியாகவும் எல்லா விஷயங்களுமே வந்து கட்டி அணைச்சிப்பாரு. அதே போலதான் இந்த விஷயமும். savukku shankar வந்து எல்லா ஊடகத்துலேயும் சரி, எல்லா பத்திரிகையாளரும் சரி, அவர் பேசுனது தவறு தான். அந்த தவறுக்கு வந்து தண்டனை இது இல்லை. ஸ்ரீமதி கேஸ்லேயும் சரி, இந்த போலீஸ் அதிகாரிகளை பேசுனாங்க, இந்த இது எல்லாமே வந்து அவர் அடுத்தடுத்து எல்லாமே வந்து தவறான ஒரு விஷயங்களை தான் அவர் சொல்லிட்டு வராரு. காணொலி தான் நிறைய காணொலியில வந்து ஒரு அவர் தான் மேதாவி, சோர்ஸ் இருக்கு, எனக்கு ஃப்ரெண்டுங்க இருக்காங்க, எனக்கு அங்கேருந்து தகவல் வருது, இங்கேருந்து தகவல் வருதுன்னு சில விஷயங்களை வந்து மக்களால் ஏற்றுக்க முடியாத ஒரு தகவலை தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி சொல்றதுனால தான் அவர் மேலே வந்து பல கேஸு பல வழக்குகள் வந்து வருது. இப்போ மற்ற யூடியூபர்கள் எவ்வளோ பேர் வந்து பல விஷயங்களை மக்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு நடக்கிற விஷயங்களை எடுத்து சொல்றாங்க. அது ஸ்ரீமதி கேஸ்லலாம் அவர் வந்து மிகவும் வன்மையாக கண்டிக்கிற மாதிரி தான் பேசியிருந்தார். அவங்க அம்மாவை தப்பாக சொன்னது, அதை லவ் லவ் பண்ணது, இல்லை நேரில் போய் பக்கத்தில் விளக்கு பிடிச்சிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி பேசிட்டார். ஜெயிலுக்கு போனாரு. அப்புறம் ஜெயிலேருந்து விடுதலை வந்து வந்த பிறகு அவர் கட்டி அணைச்சி போட்டோலாம் கொடுத்து ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்தாங்க. அடுத்த செகண்ட் வந்து சீமானன் வந்து விமர்சனம். அப்ப அவர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, பணத்தை வாங்கிக்கிட்டு யாரோ அவருக்கு பணம் கொடுக்குறாங்க, அந்த பணத்தை வாங்கிட்டு ஒருத்தர் தரக்குறவா பேசுறது, ஒருத்தர் உயர்த்தி பேசுறது, இந்த நிலையிலிருந்து அவர் மாறணும். மாறல. சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒருத்தர் குற்றம் செஞ்சுட்டானாக்கா அவனுக்கு உடனே தண்டனை கொடுத்துக்கூடாது, ஒருத்தன் தவறு பண்ணிட்டானா அந்த தவறை மீண்டும் செய்யாத அளவுக்கு அவனை திருத்தணும். அந்த நிலைப்பாடு தான் அண்ணன் சீமானோட நிலைப்பாடு. அதனாலதான் வந்து அவர் அறிக்கை கொடுக்குறதும், இந்த savukku சங்கருக்கு, ஐயா பிலிப்ஸ் அவர்களுக்கு எல்லாமே வந்து அவர் வந்து ஒரு ஆறுதலாக தான் பேசுவார். ஆனா அவங்க வெளியில வந்த பிறகு அதே அண்ணனை தான் விமர்சனம் பண்ணுவாங்க. ஏன்னா அண்ணனை விமர்சனம் பண்ணாத யாருமே கிடையாது, எந்த யூடியூப்பும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அண்ணன் seeman அவர்கள் நிச்சயம் வருங்காலத்துல வந்து ஒரு முதல்வர் ஆகிறதுக்கும் இந்த நாட்டோட புரட்சி பாதையை கொண்டு போறதுக்கும் வலிமை மிக்க ஒரு தலைவராக வளர்த்துக்கிட்டு வர்றாரு. அது இப்போ அடுத்த மாசம் எலெக்ஷன்ல ஓட்டு இருக்குங்களா, அந்த சதவீதமே அதிகமா காணப்படுது, எல்லாரும் சொல்றாங்க.
அதனாலதான் அண்ணன் seeman அவர்களை மற்ற பத்திரிகையாளர் வந்து குறை சொல்லி குற்றம் சொல்லி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுல savukku சங்கரும் ஒருத்தர். அதை பார்த்து அண்ணன் seeman வந்து அவர் வெறுப்பா அவரை பேசுறதோ, அவர் செய்தது குற்றம் பேசுனது குற்றம்னு சொல்லியிருக்கிறாரே தவிர, ஆனால் இவ்வளவு பெரிய தண்டனை, இவ்வளவு பெரிய கைது, அவருக்கு ஒரு பெரிய பெரிய தீவிரவாதி. பல வருஷத்துக்கு முன்னாடி விடுதலை புலிகளை வந்து கைது பண்றதுக்காக போலீஸ் வந்து நடவடிக்கை ராத்திரி ராத்திரியா போறது, பத்து பேர் கொண்டு போறது, ஒரு ஒரு பட்டாளத்தை அழைச்சிட்டு போறது, ஒரு கொலை குற்றவாளியை கூட இந்த அளவு கைது பண்ணல. இது ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அந்த விஷயம் தவறா தவறு இல்லையாங்கிறத வந்து கோர்ட்ல வந்து பாத்துக்கணும். கைது பண்ணியாச்சு, கோர்ட்ல இவர் என்ன தகவல் சொல்ல போறாரு, அவர்கிட்ட என்ன உண்மை இருக்கு, எந்த உண்மை இல்லைங்கிறத வந்து கோர்ட்டு தீர்ப்பு சொல்லும். அதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஒரு பெரிய பாம்பு வச்சுட்டு பெரிய குற்றம் செய்துட்டு பத்து பேரை கொலை பண்ணிட்டு அவன் வந்து நைட்டோட நைட்டா வெளிநாட்டுக்கு தப்ப போறான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கைது பண்ணது மிகவும் வருத்தமான விஷயம். ஏன்னா ஒருத்தர் வந்து இப்ப பிஜேபிக்காரன் பாத்தீங்கன்னா எத்தனையோ பெண்கள் கூட வந்து அவர் வந்து உல்லாசமா இருந்திருக்காருன்னு மூவாயிரம் வீடியோ வந்திருக்குங்கிறான். அப்பன்லேருந்து பிள்ளையிலேருந்து பிஜேபி குரூப்பே வந்து இதை அனுபவிச்சிருப்பாங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அவரே தப்பிச்சு போயிட்டார, அந்த மனுஷன் தப்பிச்சு போயிட்டார. அப்ப இந்த மத்திய கவர்மெண்ட்டோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ இப்படிப்பட்ட மனிதர்களை தான் வந்து தூண்டி நொங்கெடுத்து நூல் எடுத்து அவங்களை வந்து துன்பப்படுத்துறாங்களே தவிர, என்ன சொன்னாலும் சரிங்க, திமுகவோட புத்தி இதுதான்.
இதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ல வந்து இது மாதிரி திமுக வந்து அத்துமீறல்கள்லாம் நடந்திருக்கு?
நிறைய நடந்திருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா அவங்களோட பத்திரிகை தினகரன் பத்திரிகை மதுரையில எரிச்சாங்க இல்லைங்களா, மூணு பேர் செத்தாங்க. அவங்க கட்சிக்காரங்க தான், அவங்க கட்சியில பற்றியே தான் அவங்க எழுதியிருக்காங்க. உடனே கொளுத்தி விட்டாங்க. கொளுத்தி விட்டு அதுக்கு இன்னும் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு.
திமுகவுக்கு எதிராக எழுதுனதுக்காக தினகரன் பத்திரிகை அலுவலகத்துல மூணு பேர் கொலை செய்யப்பட்டாங்க.
ஆமா, அதே மாதிரிதான் இன்னைக்கு உள்ள இன்னைக்கு பல சேனல்கள் வந்து சத்தம் போடாம இருக்காங்க. ஏன்னா இன்னும் ரெண்டு வருஷம் அவங்களோட ஆட்சி இருக்கு. இந்த ரெண்டு வருஷத்துல எவனை வேணாலும் என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த கஞ்சா கேஸ் போடுவாங்க, எது வேணாலும் போடுவாங்க. கஞ்சா கேஸ் இன்னைக்கு வந்து சமுதாயம் வந்து ரொம்ப சீரழிஞ்சு போயிடுச்சு. திமுக ஆட்சி வந்தா இப்படிதான் நடக்கும். ஒரு அஞ்சு பத்து வருஷம் அந்த அம்மா இருந்தாங்களா அம்மா இல்லையா, ஏடிஎம்கே வந்து சிறந்த முறையில கரண்ட் ஒரு நாளோட கட் ஆகலைங்க, மின்சார கட்டே கிடையாது. ஆனா திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா இப்ப மத்தியானம் நல்லா வெயில் அடிக்கும்போது கரண்ட் கட் ஆயிடுது, பாதி ராத்திரில கரண்ட் கட்டி ஆகுது. இவங்களுக்கு மட்டும் இந்த கரண்ட் கட்டு எப்படி வருதுன்னு அதையெல்லாம் ஆராயறதுக்கு அவங்களால முடியல. ஒரு பத்திரிக்காரனோ ஒரு யூடியூப்காரனோ இவங்களுக்கு அகனிஸ்டா பேசிட்டாங்க. அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் சுதந்திரம் இருக்கு. கருத்து சுதந்திரம்ட்டு ஐயா ஸ்டாலின் ஐயாவோட இப்ப இடையில பேசினாங்க, சொன்னாங்க.
ஆமா, இப்போ மாத தொடக்கத்துல கூட அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாரு.
ஆமா, அப்ப இந்த மாதிரி கருத்து சுதந்திரம் இல்லாம எப்படி அவன் உண்மையை சொல்லுவான் மக்களுக்கு? இப்ப நீங்க செய்யறதா நல்லது தானா? நீங்க பண்றது என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா? நீ எங்க பார்த்தாலும் ஒரு வந்து ஸ்டாலின் ஐயா குட்காவை எடுத்துக்கிட்டு சட்டசபைக்கு போனார், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். குட்காவை கொண்டு போய் உள்ள வச்சு இதை பாருங்க உங்க ஆட்சியில எப்படி எல்லாம் விக்குதுன்னாங்க. அதுக்கு கஞ்சாவை போய் எடுத்து வந்து காட்ட முடியும்? கஞ்சா வேணா அதை எடுத்து வந்து காட்ட முடியுமா? மூளைக்கு மூளைங்க பாக்குறோம், அப்படியே பார்க்கும்போது கேவலமா இருக்குங்க. சின்ன சின்ன பசங்களை ரோட்ல போற பசங்களை அன்னைக்கு பாண்டிச்சேரியில ஒரு பொண்ணை கெடுத்தானுங்களா? கஞ்சாவில தானே. இப்ப இடையில நடு ரோட்ல பொண்ணு ஒருத்தன் அடிச்சு கொண்டாங்க, கஞ்சாவில தான். இந்த கஞ்சாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு, போதைப் பொருளுக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச இந்த திமுக அரசு அதே போதைப் பொருளை கண்டுக்காம விடுது. இன்னைக்கு அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில savukku shankar வந்து கஞ்சா கடத்தி வச்சிருந்தாரு. அப்ப கஞ்சா கடத்தி வச்சிருந்தவருக்கு தண்டனை உண்டு, கொண்டாந்து கொடுத்தவங்களுக்கு என்ன தண்டனை? அது யாரு கொடுக்கறது? யாரு கேட்கறது? கேட்க மாட்டாங்க. அதே மாதிரிதான் ஒருத்தர், நான் வந்து ஒரு சேனல்ல கூப்பிடுறாங்க, நான் போய் பேட்டி கொடுக்குறேன். என்னோட பேட்டியில நல்லது இருக்கலாம், கெட்டது இருக்கலாம், அதை கூப்பிட்டு கண்டிக்கணும். அது வரம்பு மீறி பேசினாக்க என் மேல கோர்ட்ல கேஸ் போடலாம். கோர்ட்ல கேஸ் நான் போய் எதை விஷயம் என்ன உண்மை சொல்லியிருக்கேன், எதை பொய் சொல்லியிருக்கேன், நான் வந்து வாதாடிப்பேன். அதை விட்டுட்டு என்ன ஆளை வச்சு தூக்கணும், கையை ஒடிக்கணும், காலை ஒடிக்கணும்னாக்க இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். எல்லாத்துக்குமே ஒரு முறை இருக்குங்க. எத்தனையோ ஆட்சியாளர்கள், எத்தனையோ தலைவர்கள் ஆண்ட பூமி, அவங்க அவங்களும் செய்த தவறுகளுக்கு தண்டனை அனுபவிச்சிருக்காங்க. அந்த தண்டனையை வந்து இந்த திமுக அரசு கண்டிப்பா அனுபவிக்கும். savukku shankar பேட்டி கொடுத்தாரு, அவரை கைது பண்ணீங்க. அவர்கிட்ட கேள்வி கேட்ட felix எது கைது பண்ணாங்க? கைது பண்ண வேண்டிய அவசியம் என்னங்க இருக்குங்க? அப்ப என்ன சொல்றாங்க? தப்பு செய்யறவனை விட தப்பு செய்ய தூண்டினவன் தான் குற்றவாளின்னு சொன்னாக்க, இப்போ விக்குதுங்க கஞ்சா விக்குதுங்க, கஞ்சா விக்கிறவன கஞ்சா கொண்டா கொடுக்கிறவன தானங்க குற்றவாளி. இப்ப இந்த அரசு குற்றமா இருந்தாலும் செய்யுது. என்ன சொல்லிட்டு வந்தாங்க ஆட்சிக்கு? நாங்க வந்தா இந்த சரக்கை ஒழிச்சிருவோம், சாராய ஆலையை மூடிடுவோம், மதுப்பாட்டில வந்து மூடிடுவோம். என்ன கிழிச்சாங்க? கஞ்சா விற்க சொல்லி, போதை மருந்து விற்க சொல்லி, இந்த இவரோட சாதிக்கோட இதெல்லாம் தெரியும்ல உங்களுக்கு. அதுக்கெல்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்? பிடிக்கிறது பிடிச்சிட்டு அவன் மேல கேச போறது, ரொம்ப திமிரா பேசினா வாயாடுனாக்கா போட்டு அடிச்சு கை காலை உடைக்கிறது. இது ரொம்ப தவறுங்க. நிறைய அரசியல்வாதிகளை பார்த்தோம், நிறைய தலைவர்களை பார்த்தோம், நிறைய ஆட்சியாளர்களை பார்த்தாச்சு. கண்டிப்பா ஒருத்தர் தப்பு செஞ்சானா அந்த தண்டனைக்கு அரசாங்கம் வந்து கோர்ட்ல கேச போட்டு அவனை வந்து பாத்துக்கணும். நீங்க வந்து தூண்டி விட்டு பல போலீஸ் அதிகாரிகளை கொண்டு போய் வீட்டோட கதவு உடைச்சி உள்ள போய் கஞ்சா இருந்து அள்ளிட்டு வந்து, அப்ப இத்தனை வருஷமா உளவுத்துறையில என்ன பண்ணுது இந்த மாநில கவர்மெண்ட்? எங்க இருந்து கஞ்சா வருது, எங்க இருந்து சரக்கு வருது, எங்க இருந்து போதைப் பொருள் வருதுன்னு தெரியுமில்ல. அதுக்கு என்ன நடவடிக்கை? அது எங்க இருந்து வருது அங்க வேற அறுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இவர் சொல்லிட்டாரு, இவர் சொல்லிட்டாரு, கைது பண்ணியாச்சு, போலீஸை கைது பண்ணியாச்சு, அவங்கள கைது, எத்தனையோ அக்கிரமம் அநியாயமும் நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் கஞ்சா தான். அதை ஊடகத்துல சொல்லும் போது அவங்கள கைது பண்றதை விட்டுட்டு, அவங்கள ஒடுக்கிறத விட்டுட்டு, இந்த கருத்து சுதந்திரனை பேரை சொல்லிக்கிட்டு கருத்தே சொல்ல முடியலையே. நம்ம விவேக்கு தான் சொல்லுவாரு, கருத்து வீராசாமி வராரு, கருத்து சுதந்திரம் வராருன்னு. அதே மாதிரி கருத்தை வந்து சொல்றதுக்கு எல்லா மனிதர்களுக்கும் உரிமை உண்டு. ஓட்டு போடுற எனக்கு உண்டு. ஓட்டை வாங்கினவங்களுக்கு உங்களோட ஆட்சியை சரியில்லை, உங்களோட ஆட்சி வந்து தவறா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கறத சொல்றதுக்காக தான் எதிர்கட்சி. அந்த எதிர்கட்சி இப்ப சும்மா இருக்க எதுவும் வாயை திறக்க மாட்டாங்களே. அவங்க வாயை திறந்தாங்கன்னா அவங்க மேல கேஸ், ஏகப்பட்ட கேஸ் இருக்கு அவங்க மேல. கொடநாடு பிரச்சனை எல்லாம் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு யூடியூப்ல ஒரு பேட்டி கொடுத்து ஒரு தவறா சொல்லிட்டாரு வச்சாருன்னா அவரை கண்டிச்சு அவருக்கு என்ன தண்டனமோ கொடுக்கலாமே தவிர கையை உடைக்கிறதும் பாதி ராத்திரில வீட்டுல போய் பூடுறதும் எல்லாம் ரொம்ப தவறான விஷயம்.
felix வந்து அவரோட வீட்டுல வந்து சோதனை பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி நேற்று போயிருந்தாங்க. கேள்வி கேட்டதுனாலேயே இவர் இவருக்கு தனிப்பட்டு வழக்கு போட்டுறாங்க, கைது பண்றாங்க. வீடுகளில் போய் சோதனை பண்றது இது என்ன மாதிரியான முறை அப்படிங்கிறது.
அதுதான் நான் சொல்றேன். ராஜீவ்காந்தி கொலை வழக்குல தேடப்பட்ட குற்றவாளிகளா வந்து விடுதலை புலி மக்களை வந்து போய் தேடி தேடி போய் கைது பண்ணாங்க இல்லைங்களா? ராவோடு ராவா ராவோடு ராவா ஒருத்த ஒருத்தர் போய் பிடிச்சிட்டு போயிட்டு கைது பண்ணி ஜெயில போட்டது. அந்த மாதிரி ஒரு குற்றமா நினைச்சு இப்ப felix அவர்களை வந்து கைது பண்ணிருக்காங்க. இது வந்து விடுதலை புலிகள் ஈழத்தமிழரை பத்தி பேசுறாங்க, அவர் வந்து உலக நாடுகளுக்கு எதிரியா இருந்தாரு அப்படிங்கும் போது அங்க வந்து என்ன நடந்ததோ அதை அனுபவிச்சுனுக்கு தான் தெரியும். felix என்ன குற்றம் பண்ணாரு? ஒரு பேட்டி எடுத்து போட்டிருக்காரு. அந்த பேட்டி எடுத்து போட்டதுக்காக பிலிக்ஸை கைது பண்ணிட்டு அவங்க வீட்டுல போயிட்டு நீங்க வந்து அராஜகம் பண்ணலாமா? அப்ப என்ன சொல்றாங்க, அவர் வந்து தப்பிச்சு போனாரு, அவரை பிடிச்சிட்டோம் savukku shankar அப்படின்னு நடு ரோட்ல வச்சு காரை வச்சு இடிச்சு இதெல்லாம் வந்து சினிமா கதை வாசனை எழுதின மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. felix வீட்டுக்கு போய் அவங்க மனைவி வந்து அந்த அளவுக்கு வாதாடுறாங்க, அந்த அளவுக்கு போராடுறாங்க. அவங்க பார்த்தா நடுங்குறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கஞ்சா கொண்டு வைக்கலாம், இல்ல போதை மாத்திரைகளை கொண்டு வைக்கலாம். இப்போ இன்னும் பிடிச்சது இருக்கு, சாதிக்கு பாகிஸ்தாட்ட பிடிச்சது இன்னும் இருக்கு, அதை கொண்டு கூட வச்சு ரெண்டு கிலோ அங்க இருந்துச்சு சொல்றாங்க. இதனால பொதுமக்கள் வந்து பயப்படுறாங்க. திமுக ஆட்சி வந்தாலே இதுதான். இந்த இது மட்டும் இல்லைங்க, சினிமா உலகத்திலயும் சரி எத்தனையோ படங்கள் எடுத்துருவாங்க, எடுத்து தேட்டர் கிடைக்காது, விநியோகஸ்தர் கிடைக்க மாட்டாங்க. அதை வாங்கி ரிலீஸ் பண்ற அளவுக்கு எந்த ஒரு மனுஷனுக்கும் துணிவு வராது. ஏன்னா அவங்க கம்பெனி படம், அவங்கள சார்ந்தவங்க, அவங்க படம் மட்டும்தான் தேட்டர்ல ரிலீஸ் ஆகுமே தவிர சின்ன சின்ன படங்கள். இப்ப என்னோட நண்பர்கள்லாம் வந்து அவங்க வந்து பேரை சொல்றதுக்கு வேண்டாம் அப்துல்லா அப்படின்னு சொல்றாங்க, கஷ்டப்படுறாங்க. படத்தை எடுத்து வச்சுட்டு யாருக்கிட்ட போய் அணுகிறது, யார்கிட்ட போய் பேசுறது? இப்ப இடையில வந்து விஜய் டிவியில போயிட்டு கொடுக்கலாம், அவங்கள்ட்ட போய் பேசலாம் அப்படின்னா அந்த ப்ரொடியூசர் வந்து அப்படி படுத்த படுக்கையில இருக்காரு. சும்மா ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபாயில எடுத்த ஒரு படம். இதை ரெண்டு மூணு பேர்ட்ட நாலு பேர்ட்ட நானும் போய் பெரிய தயாரிப்பாளர்கிட்ட போய் அணுகி பேசியிருக்கேன், அந்த படத்தை வாங்கிங்க, ரிலீஸ் பண்ணி கொடுங்க. ஐயோ அப்துல்லா முன்ன மாதிரி கிடையாது, ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது அந்த படத்தை நம்ம வந்து வாங்கி ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்ப திமுக ஆட்சியில வந்து அந்த ரெட் ஜெயண்ட் முத்திரை குத்துன அந்த படங்கள் மட்டும் தான் ரிலீஸ் பண்ண முடியும், மீதி படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாது. இன்னைக்கு டெக்னீஷியன்லாம் படுற கஷ்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த கஷ்டத்தை வந்து வெளியில சொல்ல முடியாம இருக்கிறாங்க. இந்த நூறு நாள கலைஞர் நூறாவது விழா கொண்டாடினாங்களே, ஏன் அது ஏமாற்றமாச்சு? எதனால வந்து அவ்வளவு கூட்டம் சேரல? கட்சிக்காரங்களே வரலனாக்கா அப்ப ரீசன் என்ன? சினிமாக்காரங்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க இப்ப வந்த ஆட்சியில? இவரு மு க ஸ்டாலின் வந்து திரைப்பட துறைக்காக ஒரு தயாரிப்பாளர் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம இருக்காங்க. எத்தனையோ சிறிய படங்கள். இன்னொரு படம் பாத்தீங்கன்னா மைக்கேல் ராயப்பன் படம், நம்ம அதர்வா நடிச்ச படம். ரெண்டு வருஷம் முன்னாடி முன்னாடி நான் ஒர்க் பண்ணேன், போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, ரிலீஸ் பண்ண முடியல. மைக்கேல் ராயப்பன் அப்படியே தலையில கை வச்சுட்டு அவரால் சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம அப்படியே கிடக்குறாரு. இப்போ என்னோட நண்பர் வந்து அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு. இது மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. இதையெல்லாம் திமுக ஆட்சி இருந்தால், திமுக ஆட்சி விலகிற வரைக்கும் அவங்க வந்து இந்த படமும் ரிலீஸ் பண்ண முடியாது. இந்த ஊடகம், பத்திரிகையாளர்கள், யூடியூபர்கள் அவங்கள வந்து எதிர்த்தும் பேச முடியாது. அந்த நிலையில தான் இந்த ஆட்சி இருந்துகிட்டு இருக்கு. அவங்க வந்து அடுத்த ரெண்டு இருபத்தாறுல வந்து அவங்க வந்து ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அண்ணன் seeman மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும். அந்த அளவுக்கு மக்கள் வந்து தெளிவா ஆயிருக்காங்க, தெளிவா வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த ஓட்டு பெட்டியில மட்டும் தவறு நடக்காம இருந்தால் இந்த எலெக்ஷன்லயே அண்ணனோட வாக்கு சதவீதம் அதிகமாயிடும்.
உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.